Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் டீ கடைகளில் செய்கிற மசால் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் மொறு மொறுன்னு எப்படி செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எண்ணெய் குடிக்காமல் நல்ல மொறு மொறுன்னு பண்ணுறதுக்கு பருப்பு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி ஈஸியாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போது இந்த மொறு மொறுன்னு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாம் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்துக்கணும். இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது 200 கிராம் அளவு நம்ம எடுத்திருக்கோம். இது ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஊற வைக்காதீங்க. ரொம்ப ஊற வச்சிங்கன்னா வடை நல்ல மொறு மொறுன்னு வராது. இப்போது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இது கூட 4லேருந்து 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பட்டை துண்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு துண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. பட்டை இதில் ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு காஞ்ச மிளகாய் எல்லாமே நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா பருப்பையும் சேர்க்காம ஒரு கப் அளவுக்கு பருப்பு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும் இந்த பருப்பு. இதை லாஸ்ட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். அப்போ தான் வடை நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாலாம் நீங்கள் அரைக்கக்கூடாது. முக்கியமாக அதில் நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. நம்ம இதில் தண்ணி நல்லா வடிகட்டிட்டு தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அதில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லை. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு உருண்டை பிடிக்கும் போது கரெக்டாக வரும். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகாய் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால் பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு வடைக்கு கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல கடலைப்பருப்பு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக இந்த மாதிரி சேர்க்கும்போது வடையில் நல்லா முழுசு முழுசாக பருப்பு இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா நீங்கள் அழுத்தி அழுத்தி பிசையும் போது வெங்காயத்தில் உள்ள தண்ணி எல்லாமே வெளியே வரும்போது கரெக்டான பக்கத்தில் நமக்கு இருக்கும்.
இப்போ நான் இதில் கருவேப்பிலை சேர்க்கல, நம்ம ஏற்கனவே வந்து நம்ம அரைக்கும் போது சேர்த்துட்டோம், அதனால் இதில் சேர்க்கல. இப்போ இதில் நம்மளுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு கையிலே கூட இந்த மாதிரி தட்டி எடுக்கலாம். இல்லை இப்படி கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் உருண்டையை வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நம்ம கரெக்டான ஒரு ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும், நமக்கு கரெக்டான அளவில் வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் இதே மாதிரி ஒரே அளவில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு சூடாயிருக்குன்னு. நம்ம போட்டோன்னே இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சூடானதும் நம்ம இதில் தட்டி வச்சுருக்க வடையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு எண்ணெயில் பத்துதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் அகலமான பேன் எடுத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவே போட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் சின்னதாக எடுத்திருந்தேன், அதனால் நான் ஒரு 5லேருந்து 6 இது சேர்த்துருக்கேன். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் நம்மளுக்கு டக்குன்னு கருகி வந்துடும், உள்ளேயும் வேகாது. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. நமக்கு ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டுருங்க. தீயை ஒரே அளவுலேயே வச்சுக்கோங்க, எடுக்கிறது வரைக்கும் ஒரே அளவுலேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நமக்கு மொறு மொறுப்பாக சூப்பராக நமக்கு பருப்பு வடை ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு இந்த வடையில் ஜாஸ்தியாக நமக்கு எண்ணெயும் குடிக்கலை, நல்ல மொறுமொறுப்பாக நல்லாவே வந்திருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்கிற மீதி மாவை எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த பருப்பு வடை குழம்புக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கார குழம்பு மாதிரி வச்சுட்டு இந்த வடையை நீங்கள் அதில் போட்டே எடுத்தீங்கன்னா வடை குழம்பும் இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் வடகறிக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு கிரேவி பண்ணிவிட்டு இதை கூட நீங்கள் உதிர்த்து விட்டுடலாம். தனியாக வேக வச்சு செய்யணும் அப்படின்லாம் இல்லை, இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நீங்கள் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான மசால் வடை டீ கடை டேஸ்ட்டில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளில் எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்னு எல்லாமே சொல்லியிருக்கேன். அதுபடி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான மசால் வடை ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு முறுமுறுப்பாக வந்திருக்குன்னு. நம்ம பருப்பு முழுசாக சேர்த்துருக்கிறதுனால பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடும் போது ரொம்ப க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.